நாகை அடுத்த காடம்பாடி மறைமலை நகர் பகுதியில் நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வில் அப்பகுதியில் உள்ள சேதமடைந்த வீடுகள், சாலைகள் மற்றும் பூங்கா சீரமைத்தல், சுற்றுச்சுவர் கட்டுதல் தொடர்பான தேவைகள் குறித்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் நகரமன்ற தலைவர் மாரிமுத்து, நகரமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் பலர் உடனிருந்தனர்.
அங்கேயும் கொளுத்தி விட்டாங்க. ஒரு ஃபயர் சர்வீஸ் வந்து நாங்கள் அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் ஆகிடுச்சு.
ஃபயர் சர்வீஸ் கொண்டு வந்து
வீடியோவும் இருக்கு.
ஆமாம், இல்லைன்னா எங்களுக்கு அந்த பாலடைஞ்ச கட்டடத்தை இடிச்சு கொடுத்தா கூட போதும்.
இடிச்சு கொடுத்தா கூட போதும். அதுல தானே நிறைய
அது உள்ளதான் வந்து குழந்தைங்க ரயில்வே
யார் ரயில்வே ரயில்வே நம்ம கையை வைக்க முடியாதுங்க.
ரயில்வே குவார்டர்ஸ் மாதிரி கட்டினாங்க சார். சுனாமி வந்தோடனே அப்படியே அதை விட்டுட்டாங்க.
பைக்கெல்லாம் இங்கே ரொம்ப மிஸ்ஸிங் ஆகுது சார்.
சும்மா ஜேசிபி எடுக்கிறதுக்கு நம்ம ஜேசிபி கொண்டு போயிட்டாங்க ஃபைன் போட்டு நகராட்சி ஜேசிபி.
ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பைக் இருக்கும் ஃபுல்லாக.
நம்ம போய் கேட்க போனோம்னா அப்படியே ஏறி போய் அந்த சைடு போயிடுவாங்க.
கேட்டாலும் கேட்குற மாதிரி இல்லை. அது ஒரு மாதிரி
நீதிபதி அது
அதை நீங்க ஒரு வார்த்தை டிஎஸ்பி சார்
எல்லாம் ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருந்தாங்க.
நீதிபதி கோட்டர்ஸ் தானே அது.
நீதிபதியை
ரொம்ப
ரொம்ப ஃபுல்லாக பாம்பு கும்பு அந்த அது வேறு வந்துகிட்டு இருக்கு அந்த சைடுல இருந்து.
பெரிய இடம் ஆக்சுவலி. வீட்டுக்கு குவார்டர்ஸ் முன்னாடி இருக்கு.
இது நம்ம ரயில்வேல தான் இது பண்ணணும். அது நம்ம சொன்னது மாதிரி செய்வோம்.
ஆமாங்க சார்.
நாங்கள் மன்றத்திலே வச்சு பாஸ் பண்ணி திருப்பி
சரிங்க
இப்போ நாங்கள்
அனுப்பி விடுவோம்.
சரிங்க சார்.
என்ன பண்ண சொன்னாங்கன்னா
அப்புறம் எம்எல்ஏ
அந்த அந்த மாதிரி பண்ணிடுவோங்க சார்.
எங்களுக்குலாம் எங்களுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கு.
விட்டு இன்ஜினியர்கிட்ட பேச சொல்லி ப்ரெஷர் பண்ணால் தான் ரயில்வேல நடக்கும்.
இப்போ பிள்ளைங்களெல்லாம் நடமாடே விட முடியல. பத்து இருபது பேரும் முப்பது பேரும் ஃபுல்லாக கஞ்சா சரக்கு ஃபுல்லாகவே இருக்குங்க.
இந்த இந்த ரோடே ரிஸ்க்கு தானே. பைசா பண்ணி
கொடுக்கலாம்.
நம்ம இருக்கும் போது நம்ம ஒரு தடவை
கொடுக்கலாம்.
இப்போ நீங்கள் யாரு என்னாருன்னு பேர் எவன் வேணா வர்றான், ஒன்றும் தெரியாது.
சொல்கிறோம், அப்புறம் திருப்பி அதை போட்டு விட்டீங்கன்னா
தெரியாது.
நான் இந்த சைடு உள்ள எல்லாருக்குமே டிஎஸ்பி சார் நம்பர் கொடுத்துருக்கேன்.
இப்போ கேமரா இருக்குங்களா, அதில் பதிவாயிட்டுனா நம்ம அதை வச்சு நேரடியாக எஸ்பிக்கிட்டே
இண்டிவிஜுவலா கொடுத்துருக்கேன்.
நிரந்தர
இண்டிவிஜுவலா வந்து
கொடுத்துடலாம்.
சொல்யூஷன்
டிஎஸ்பி சார் நம்பர் கொடுத்துருக்கேன் நான்.
அது ஏற்பாடு பண்ணோம் சார். நாங்கள்
சிசிடிவி போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு
ஒன்றே ஒன்று இந்த இடத்துல வியூ பார்க்குற மாதிரி பண்ணிட்டா
பண்ணி கொடுத்துறோம் சார். அது நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
அது நாங்களே கூட பண்ணிடுறோம்.
சரி
நம்ம எப்படின்னா பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு இதாக இருக்கும்.
அது பேசியிருக்கோம் நான்.
அவங்க அந்த ஃபோட்டோ அந்த இதை எடுத்து கொடுத்துட்டோம்னா அவங்க பார்த்துக்குவாங்க. இப்போ உங்களுக்கு யார் வர்றா யார் போகிறா பேர்லாம் தெரியாது.
அது அது பண்ண நாங்கள் பண்ணிடுவோம் சார். அது பண்ணிடுவோம்.
அது நாங்கள் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
அது சிசிடிவி ஆனப்பட்ட மகளிர் திட்டத்துல எம்டில டிஆர்ஓ மேடத்தை பாத்தீங்கன்னா மகளிர் திட்டத்தின் மூலமா ஒரு சமுதாய கூடம் மாதிரியே லைப்ரரி கொடுத்துருக்காங்க, கலெக்டரேட்ல கொடுக்குறாங்க. அதை நம்ம எம்எல்ஏ தொல்லை தொல்லை பண்ண வேணாம். ஒண்ணு பார்க்கு கேட்கலாம், பார்க்கு கேட்கலாம், இல்லாட்டி காம்பவுண்ட் சுவர் கேட்கலாம், ஏதாவது ஒண்ணு.
அது நமக்கு எல்லாம் தேவை. ஏன்னா ஒரு இதுக்கு ஆனால் எது நமக்கு அது முக்கியமாக ஒவ்வொன்றா பயன்படுத்திக்க பார்க்கணும். எல்லாத்தையும் தெரிஞ்சா ஒன்றும் இல்லாமல் போயிடும்.